வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து drop light fall சீலிங்கில் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது. நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒர்க்கை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா. இந்த பில்டிங் பால் சீலிங் ஒர்க்கு வந்து ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக லைட்டிங் ஒர்க்கு தான் முடிஞ்சிட்டு, லைட்டிங் ஒர்க்குன்னு drop light, coin light எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ drop light மட்டும் கொஞ்சம் ஃபிட் பண்ண வந்திருக்கோம் ஃபுல்லாக. இதுக்காக சென்ட்ரு பாந்து மட்டும் போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கோம். உள்ளார ஒரு ஃப்ரேம் வேறு தள்ளி இப்போதைக்கு அடிஷ்னலாக வச்சுருக்கோம். நம்ம ஃபுல்லாக எல்இடி, இது காயின் லைட்டு எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த பிளேட்டை வச்சுட்டு ட்ரில் பண்ணிப்போம் ஃபுல்லாக. நம்ம பால் சீலிங்கில் உள்ளார ஒரு சேனல் உள்ளார வச்சுட்டு ஃபுல்லாக ட்ரில் பண்ணிவிட்டு நம்ம இந்த லைட்டுக்கு ஒரு ஸ்டாண்டு மாரி கொடுத்துருப்பாங்க, அதை ட்ரில் பண்ணிவிட்டு கீழே ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அந்த ஸ்க்ரூவில் தான் ரெண்டு நெட்டில் தான் நிற்கும் அந்த drop light. ஃபுல்லாக ட்ரில் பண்ணி அது ஃபுல்லாக ட்ரில் பண்ணி லாக் பண்ணியாச்சு. ரெண்டு போல்ட்டு மட்டும் நிற்கிது பாருங்கள், அதில் மட்டும் நம்ம அப்படியே போல்ட்டை போட்டு நெட்டு லாக் பண்ண வேண்டியதான். இது drop light four way four drop இறங்குறது, கிராஸ் கிராஸாக இறங்குறது. இது அமௌண்ட் வந்து எயிட் தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அது ஃபுல்லாக இது வந்து ஒரு மூணு கலரில் மல்டி கலரில் எரியும், மல்டியாகவும் எரிஞ்சிட்டு இருக்கோம், மாறி மாறி எரிஞ்சிருக்கோம். இது வந்து ஒயர் வந்து ஒரு ஒரு கேபிளும் ஒரு ஒரு மீட்டர் லென்த் இருக்கும். நம்ம அதுக்காக முன்ன பின்ன எந்த லைட்டு கீழே இருக்கணும், எந்த லைட்டு மேலே இருக்குன்னு அந்த நெட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இல்லை ஃபுல்லாக சின்ன சின்ன டுவெல் வோல்ட் எல்இடி இருக்கிறதுனால உங்களுக்கு பிரைட்னஸ் அதிகமாக கிடைக்கும். மேலேயும் எல்இடி ஒரு மூ ரெண்டு லைட்டு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. இந்த ட்ராப்பு அப்படியே நெட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த ட்ராப்பு இடிக்காத அளவுக்கு ட்ராப்பு ஃபுல்லாக வச்சுட்டு இது சாரம் போட்டு தான் ஒரு இருபது அடி ஹைட்டில் தான் நிற்கிறோம் நம்ம. அதனால் இந்த ட்ராப் அப்படியே லாக் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு நெட்டு இந்த ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த நெட்டு கொடுத்துட வேண்டியதான். இன்புட்டுக்கு பேஸ்ட்டு நம்ம ஜாயிண்ட் அடித்து ரெடியாக வச்சுருப்பாங்க பேஸ்ட் நூட்டில். நம்ம அதில் பேஸ்ட் நூட்டில் ஜாயிண்ட் அடித்தா மட்டும் போதும். இப்போ ஜாயிண்ட் அடித்து ரெண்டு நெட்டு போட்டாச்சு. மேலே ஒரு மூணு எல்இடி இருக்குது, ப்ளஸ் கீழே மல்டி கலர் எரியிற மாரி எல்இடி கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன் பண்ணியாச்சு. Drop light மட்டும் தான் காட்டுறோம். இப்போ ஃபுல்லாக இப்போ ஏற்கனவே பாயிண்ட் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். லாக் லைட் வச்சுருந்தோம், லாக் பண்ண பிறகு இப்போ போட்டாச்சு. ஒரு ஒரு வார்ம் ஒயிட்டு இல்லை ப்ளூ கலரு, அதேமாரி மூணு கலரில் மல்டி கலரில் எரியுது ஃபுல்லாக. இது வந்து Drop light மேலேருந்து கொஞ்சம் ஹை சீலிங்கில் உள்ளவங்க அதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக க மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு கொடுக்குறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீட்டிலேயே நிறைய ஃபால் சீலிங் லைட்டிங் ஒர்க்கை தான் நிறையா பண்ணியிருக்கோம். அது போடுறப்போ ஒர்க்கு முகூர்த்த டைம் வச்சதுனால கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்காக நிறைய போட முடியல. தனித்தனியாக எடுக்கணுன்னா ஆசை தான், ஆனால் எடுக்க ஒர்க்கு டைமில் எடுக்க முடியல. இது வந்து மல்டி லைட்டு, நம்ம சுவிட்சு கண்ட்ரோலில் எப்படி டூ வே போடுற ஆப்ஷன் நிறைய வச்சுருக்கோம். அதில் இதில் வந்து மற்ற லைட்டு எல்லா டேரக்ஷனும் பார்ப்போம். நம்ம இதை சுற்றிலும் ஜங்ஷன் பாக்ஸ் எல்இடி போட்டிருக்கோம். இதில் ட்ராப் நம்ம டியூப்பு அந்த ஓஸில் போடுற hose strip twelve volt strip light ஃபுல்லாக போட்டிருக்கோம். பார்டரில் வார்ம் ஒயிட்டு தான் ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. சைடில் வெளிச்சத்துக்கு இப்போ ஒரு செவன் வாட்ஸு ஸ்பாட் லைட்டு போட்டிருக்கோம் சைடில். காயின் லைட்டு ஒரு த்ரீ வாட்ஸில் காயின் லைட்டு அந்த தூண் தூணாக பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது பாருங்க, அதில் காயின் லைட்டு ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஃபுல்லாமே வார்ம் ஒயிட்டாக இருக்கும். இது போட்ட வீடியோ தனித்தனியாக சால்ட்ரிங் வச்சு அந்த அந்த ட்ராப்புக்கு ஏற்கனவே ஃபால் சீலிங் தான் ஒயரு எடுத்து வச்ச வீடியோ தான் நிறைய போட்டிருக்கேன் நான். அதை பாருங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். லிங்க் இல்லைனா ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் ஃபால் சீலிங் ஒர்க்குன்னு. இது அப்படியே கீழேருந்து பார்த்தா கீழ் ஃப்ளோர்லேருந்து பார்த்தா அந்த அளவுக்கு இருக்குது ஃபுல்லாக. இந்த சைடில் பாக்ஸுக்கு ஒரு ஆயிரம் காயின் லைட்டு போட்டிருக்கோம். இதில் junction box L E D plus spot light L E D போட்டிருக்கோம். இது வந்து டைனிங் ஹால் ஏரியா. இது வந்து ஹாலு வந்து ஃபுல்லாக அந்த பாக்ஸுக்கு வந்து தனித்தனியாக ஸ்ட்ரிப் லைட்டு வந்து இப்போ நல்லா சால்ட்ரிங் வச்சு போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இந்த லைட்டிங்கை பாருங்கள், கார்னரில் அப்படியே junction box L E D three watts L E D ஃபுல்லாக. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் லைட்டு சுற்றிலும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போட்டிருக்கோம். இதில் வந்து Drop light தனியாக வருது. எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் ஒரு ஒரு இடத்துல சோக்கு வச்சு அந்த ஸ்ட்ரிப் லைட்டுக்கு மட்டும் டுவெல் வோல்ட்டு சோக்கு வச்சு தனியாக கொடுத்துருக்கோம். இது வந்து ரூமு. ரூமில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஸ்ட்ரிப் லைட்டு ஃபுல்லாக கொடுத்துட்டு சுற்றிலும் ஜங்ஷன் பாக்ஸ் எல்இடி வெளிச்சத்துக்கு சென்டரில் மட்டும் நம்ம அது two in one light, warm ஒயிட்டும் எரியும் ஒயிட்டும் எரியும், அதேமாரி போட்டிருக்கோம். இப்போ போர்ட்டிகலில் பார்த்தீங்கன்னா ஒரு காயின் லைட்டு சுற்றிலும் பார்டர் லைட்டு கஸ்டமர் கேட்ட அளவுக்கு அந்த திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்கோம். வெளியில் ஏற்கனவே நம்ம நார்மலான சீலிங்னா ஸ்பாட் லைட்டு அளந்து எப்பயும் போடுற மாதிரி வார்ம் ஒயிட்லேயே ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது வந்து மே ரூமு. மே ரூமில் அது ஸ்டெப்புக்கு ஏற்ற மாதிரி பால் சீலிங் பண்ணுறப்ப என்ன லைட்டிங்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒயர் விட்டால் உங்களுக்கு நல்லது. எப்படி விடணும் எல்லாத்தையும் பற்றி ஒயரிங் பண்ண டீட்டெயில் எல்லாமே லிங்க்கு கொடுக்குறேன், அந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக டீட்டெயில் உங்களுக்கு புரியும். இல்லை கமெண்டில் கேளுங்க, நான் லிங்க் கொடுக்குறேன் அது ஃபுல்லாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். ஏதாச்சும் வேலையில் குறைபாடுகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லை வே வேலை ஏதாவது நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்க கமெண்டில் நல்லபடியாகவும் சொல்லுங்கள். நன்றி.